வணக்கம் நண்பர்களே, CHATURANGA MEDIA சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழ்நாட்டு விவசாயிகள் கோபத்தில் கொத்தளிக்கிறார்கள். நெல் கொள்முதல் பிரச்சனை, தொடர் மழை, அரசின் புறக்கணிப்பு, இதையெல்லாம் சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி முதல்வர் ஸ்டாலினுக்கு நேரடி சவால் விடுத்திருக்கிறாரு. இன்னைக்கு வீடியோவில் எடப்பாடி பழனிசாமி வீசி இருக்கிற அரசியல் புயல் முழுவதையும் பகுப்பாய்வு செய்வோம். முதல்ல எடப்பாடி பழனிசாமி முதல்வர் ஸ்டாலின் மீது முன்வைத்த கடும் குற்றச்சாட்டுகளை பார்ப்போம். முதல்ல விவசாய பிரச்சனையில் புறக்கணிப்பு. விவசாயிகள் பாதிக்கப்பட்ட போது முதல்வர் ஸ்டாலின் திரைப்படம் பார்க்க சென்று விட்டார் அப்படின்னு கடும் குற்றச்சாட்டு. ரெண்டாவது, நெல் கொள்முதல் தாமதம். 15 நாட்களா நெல் கொள்முதல் செய்யாதது காரணமா மழையில நெல்மணி முளைக்கும் பேரழிவு ஏற்பட்டிருக்கு. மூணாவது, போக்குவரத்து நாடகம். துணை முதல்வர் தனது விஜிட்டில் ஏற்கனவே ரயில்ல ஏற்பட்ட நெல் மூட்டைகள்ல கொடி அசைச்சு திருப்பி அனுப்பியதா குற்றச்சாட்டு. இந்த 3 குற்றச்சாட்டுகளும் அரசு விவசாயிகளை கவனிக்கவில்லை அப்படிங்கிறத நோக்கமா கொண்டது. இப்ப எடப்பாடி அவரோட கட்சியோட சாதனைகளை ஏன் நினைவுபடுத்துகிறாரு? அவரு அவரோட பதில 3 புள்ளிகள்ல கொடுத்திருக்கிறாரு. அதை பத்தி பாப்போமா? முதல்ல காவிரி நீர் பிரச்சனை. 50 ஆண்டு பிரச்சனையை தீர்த்து ஆண்டுதோறும் நீர் வருவித்து தந்தது அதிமுக அரசு. ரெண்டாவது, விவசாய கடன். 2 முறை பயிர்க்கடன்களை தள்ளுபடி செய்தோம். மூன்றாவது, வறட்சி நிவாரணம். வறட்சியில நேரடியா போய் நிவாரணம் வழங்கிய ஒரே அரசு. அதாவது நாங்க செய்தோம், இவங்க செய்யவில்லை அப்படிங்கறதே அவரோட அரசியல் ஸ்ட்ராட்டஜி. இப்ப இந்த பேச்சுவார்த்தையின் அதிகாரி பம்ப் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, 3 வேளாண் சட்டம் பத்தி முதலமைச்சருக்கு எதுவும் தெரியாது. இது ஒரு மிகப்பெரிய அரசியல் தாக்கீடு. மத்திய சட்டங்களின் தாக்கம் பற்றி மாநில முதல்வருக்கே தெரியாது அப்படின்னு சொல்றது ஸ்டாலினோட அறிவு திறமைய சவால் விடுவதாகும். அது மட்டும் இல்லாம வட மாநிலங்களுக்கு மட்டுமே பாதிப்பு, தமிழ்நாட்டுக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது தமிழ்நாடு முழுவதும் இந்த சட்டங்களை எதிர்த்து நடந்த பெரும் போராட்டங்களுக்கு நேர்மாறான கூற்று. இது மட்டும் இல்லாம இன்னொரு 2 சூடான பிரச்சனைகளையும் எடப்பாடி சொல்லியிருக்காரு. அதை பத்தி பாத்துருவோமா? முதல்ல டிஜிபி நியமனம். அரசுக்கு கைப்பாவை டிஜிபி வேண்டும், அதனால் தான் காலதாமதம் அப்படின்னு குற்றச்சாட்டு. ரெண்டாவது, SIR திருத்தப்பணி. திமுகவுக்கு இந்த பணி கூடாது. இறந்தவர்கள் உயிர் பெற்று வந்து வாக்களிப்பதற்காகத்தான் திமுக எதிர்க்கிறது அப்படிங்கிற வன்மையான குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே 2026 தேர்தலை நோக்கி அதிமுக திமுகவை முறைகேடு மற்றும் புறக்கணிப்பு அப்படின்னு சித்தரிக்கும் முயற்சியா இருக்குது.
சரி நண்பர்களே, இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியோட பேச்ச சுருக்கமா பார்ப்போமா? முதல்ல தாக்குதல், ஸ்டாலினின் புறக்கணிப்பு, நெல் கொள்முதல் தோல்வி, வேளாண் சட்டங்கள் பற்றிய அறிவின்மை. ரெண்டாவது பாராட்டு, அதிமுகவின் கடந்த கால விவசாயி நன்மை திட்டங்கள். மூணாவது குற்றச்சாட்டு, திமுக SIR இறந்த வாக்காளர்களை வைத்திருக்க எதிர்க்கிறது. நாலாவது அடையாளம், அதிமுக விவசாயி நண்பன், திமுக விவசாயி எதிரி. இந்த பேச்சு 2026 தேர்தலுக்கான அதிமுக அரசோட அஜெண்டாவை தெரிவிக்குது. விவசாயி வாக்குகளை கவர்வது. நன்றி, வணக்கம்.